கனடா பிரதமர் மற்றும் கனடா லேபர் பார்ட்டி தலைவர் பதவியிலிருந்து ஜஸ்டின் ட்ரூடோ ராஜினாமா செய்துள்ளதை கனடா மக்களும் இந்தியர்களும் மிகவும் சந்தோஷமாக இதனை கொண்டாடி வருகிறார்கள். இந்தியாவிற்கு எதிராக எந்த நாட்டின் தலைவரும் வாயை திறந்தால் அவர்களின் அரசியலை அஸ்தமிக்க வைப்பதில் மோடி கில்லாடி என்பதை மீண்டும் ஒருமுறை ஜஸ்டின் ட்ரூடோ விஷயத்தில் நிரூபித்து விட்டார். தற்போது இந்தியாவை உலகமே வியந்து பார்க்கிறது. கனடாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதில் இந்தியாவின் பங்கு அதிகமாக உள்ளது என உலக நாடுகள் வியந்து பார்க்கிறது. ஒரு காலத்தில் இந்தியாவில் ஆட்சி மாற்றம் செய்வது உலக நாடுகளின் வேலையாக இருந்தது. ஆனால் மோடி பதவியேற்ற பிறகு மற்ற நாடுகளில் ஆட்சி மாற்றம் செய்துள்ளது இந்தியா. மேலும் இந்தியாவை பகைத்துக் கொண்ட நாடுகளின் பிரதமர்கள் மீண்டும் இந்தியாவிடம் சரணடைந்து வருவதும் வழக்கமாகிவிட்டது. இதற்கிடையே கனடா பிரதமராக கடந்த 9 ஆண்டுகளாக பதவி வகித்த ஜஸ்டின் ட்ரூடோ நேற்று அப்பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். ஜஸ்டின் ட்ரூடோ சமீப காலமாக இந்தியாவுடன் மோதல் போக்கை கடைபிடித்து வந்தார். அவருடைய தற்போதைய ராஜினாமா நெருக்கடிக்கு இதுவும் ஒரு காரணமாக அமைந்துவிட்டது. காலிஸ்தான் பயங்கரவாதி ஹர்தீப் சிங் நிஜார் கொலை விவகாரத்தில் இந்தியா மீது எந்தவித ஆதாரமும் இன்றி குற்றம் சாட்டி வந்த ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு எதிராக கடும் விமர்சனங்கள் அவரது கட்சியிலிருந்தே கிளம்பியது. ஆனாலும் இந்தியாவுடன் மோதல் போக்கை கையாண்டு வந்த ட்ரூடோ தற்போது உச்சக்கட்ட நெருக்கடி ஏற்பட்டு இருப்பதால் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இந்தியா மீது குற்றம் சாட்டிய ட்ரூடோ அரசு இதற்கான உறுதியான ஆதாரம் எதையும் வழங்கவில்லை. கனடாவில் உள்ள காலிஸ்தான் சீக்கிய வாக்கு வங்கியை கருத்தில் கொண்டு ட்ரூடோ இவ்வாறு நடந்து கொண்டதாகவும் அவர் மீது விமர்சனங்கள் எழுந்தன. அரசியல் ரீதியாக ஜஸ்டின் ட்ரூடோ இந்த பிரச்சனையை கையாள்வதாகவும் விமர்சிக்கப்பட்டது. ஆனாலும் ஜஸ்டின் ட்ரூடோவின் இந்த யுக்தி அவருக்கு எந்த வகையிலும் கை கொடுக்கவில்லை. மாறாக அவருக்கு எதிராகவே திரும்பியது. தேசிய பிரச்சனைகளிலிருந்து திசை திருப்பும் விதமாக ஜஸ்டின் ட்ரூடோ இப்படி நடந்து கொள்வதாகவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்தியாவுடனான மோதல் போக்கை கையாண்டதால் சொந்த கட்சிக்குள்ளேயே ட்ரூடோவிற்கு எதிர்ப்பு ஏற்பட்டது. லிபரல் கட்சியின் பல முக்கிய எம்பிக்கள் போர்க்கொடி தூக்கினர். பொதுவெளியில் ட்ரூடோவிற்கு எதிராக குரல் கொடுத்தனர். இதனால் இறுதியில் ஜஸ்டின் ட்ரூடோவே இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயம் உண்டானது. மேலும் அமெரிக்க அதிபர் ட்ரம்புடன் நட்பில் உள்ளார் பிரதமர் மோடி. இந்த நிலையில் கனடாவை அமெரிக்காவின் ஒரு அங்கமாகவும் அமெரிக்காவின் 51வது மாகாணமாகவும் மாற்ற வேண்டும் என்று டொனால்ட் trump கூறிவிட்டார். கனடாவில் வசிக்கும் மக்களும் அந்த நாட்டை அமெரிக்காவின் அங்கமாக மாற்ற ஆதரவு தெரிவித்துள்ளதாக டொனால்ட் trump கூறியுள்ளார். அது மட்டுமின்றி கனடா பொருளுக்கு 25% வரி விதிக்கப்படும் எனவும் அறிவித்துள்ளார். ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்ளும் கனடாவுக்கு இது பேரிடியாக உள்ளது. கடந்த வாரம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அமெரிக்கா சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அதன்பின் கனடா அரசு காலியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.